கஷ்டப்பட்டு தான் நான் முன்னுக்கு வந்தேன், சாதாரண முன்னுக்கு வரல. எல்லாருமே என்னை ஏதோ ஒரு கேவலமாக நினைத்துக் கொண்டு இல்லை இதற்கு இவர் அப்படின்லாம் சொல்லி, ஏன்னா சில சம்பவங்கள் நடந்தது அதை நான் சொல்ல விரும்பிக்கல, அது மறைச்சிட்டேன். முன்ன சொன்னேன், இப்போ அது சொல்லக்கூடாது எங்கள் நாகரிகம் கருதி அதை நான் சொல்லலை. எவ்வளவோ அசம்பாவிதங்கள் நடந்திருந்தாலும் கூட அந்த அசம்பாவிதங்கள் தான் என் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு ஒரு படியாக அமைஞ்சது. எல்லாரும் சொல்லுவாங்க வெற்றியை வந்து வெற்றி கிடைச்சோன்னா அதை படியாக்க, நான் தோல்வியை தான் என்னுடைய வெற்றிக்கு ஒரு படியாக அமைத்துக் கொண்டு நான் முன்னேறிக்கிட்டே போனேன். முதல்ல ஒரு 3 படத்தை நான் ஹீரோவாக நடித்தேன். அந்த 3 படம் எனக்கு ஓடலை. ஓடலைன்னு விஜயகாந்த் மார்க்கெட்டில் விஜயகாந்த் சரியில்லை, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. அதே ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு சில தயாரிப்பாளர்கள் வந்தாங்க. சார் வில்லனா நடிக்கிறேன்னா நடிக்கலைன்னு. அப்புறம் ஒரு தயாரிப்பாளர் வந்தார், கதாநாயகன் நடிகன். அப்போ விநியோகஸ்தர்கள்லாம் முதல்ல வேணான்ட்டாங்க, இல்லைங்க ஒரு மார்க்கெட்டில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப இன்னொரு தயாரிப்பாளர் வந்தார், நீங்கள் நடிக்கிறீங்களா எங்கள் படத்தில்? தயவு செய்து நான் நடிக்க தயார், உங்கள் தயாரிப்பாளர்கிட்ட நீங்கள் போய் தெளிவாக போய் கேட்டுட்டு வாங்க, நான்